ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மகா என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. மகா பிரபு என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆபிரகாம். கேள்வி எண் 2. மகா பெரிய மனுஷன் யார்? விடை பர்சிலா. கேள்வி எண் 3. மகா ரூபவதி யார்? விடை ரெபேக்காள். கேள்வி எண் 4. மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தது யார்? விடை அபிகாயில். கேள்வி எண் 5. மகா பராக்கிரமசாலி யார்? விடை கீஸ். கேள்வி எண் 6. மகா பராக்கிரமசாலி குஷ்டரோகி யார்? விடை நாகமான். கேள்வி எண் 7. மகா புத்திமான் என்று யாரை குறித்து கூறப்பட்டுள்ளது? விடை தாவீது. கேள்வி எண் 8. மகா புத்திமான் என்று சாலமோன் யாரை குறித்து கூறுகிறார்? விடை நீடிய சாந்தமுள்ளவர். கேள்வி எண் 9. மகா தந்திரவாதி என்று சவுல் யாரை கூறுகிறார்? விடை தாவீது. கேள்வி எண் 10. மகா தந்திரவாதி இவனும் தான். இவன் யார்? விடை யோனதாப். மகா என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனை தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.